அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஒன்பதாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசி என்பர்கள் எப்பவுமே ஒவ்வொரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு ஆர்வமாக ஈடுபடுவாங்க. தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது இவங்க தேடி போகணுங்கிறதில்ல, தானாக அவங்களுக்காக தேடி வரும். அதே மாதிரி ரொம்ப நம்பிக்கையானவங்க அப்படின்னு இந்த தனுசு ராசி அன்பர்களை சொல்லலாம். நிறைய வீர தீர செயல்கள்லாம் செய்யக்கூடியவங்க அவங்க. அதே மாதிரி இந்த ராசியில் இருக்கிறவங்கக்கிட்ட நிறைய ஆற்றல் இருக்கும். ஒவ்வொரு செயல்லையும் ஈடுபடுறதுக்கு முன்னாடி ரொம்ப ஆர்வமாக ஈடுபடுவாங்க. அதனாலேயே என்னமோ அந்த செயலில் அவங்களுக்கு பெரும்பாலும் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு ரொம்ப தூரம் பயணம் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். எந்த ஒரு இடத்துல போனாலும் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடிய குணம் கொண்டவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, அடுத்து வருகின்ற ஏழு நாளும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு, இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதா, அல்லது எந்த விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும், அதே மாதிரி இவங்களுடைய கிரகநிலை இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசி அன்பர்கள் என்ன செய்யணும், என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி இந்த தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகங்களுக்கு ரொம்ப எளிமையான ஒரு சொல்யூஷன் வழங்குவார். அதன் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகநிலை எப்படி இருக்குன்னா, ராசியில் வந்து சுக்கிரன் இருக்கிறார், தைரிய வீரியஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார், சுகஸ்தானத்தில் ராகு பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன், புதன் வந்து வக்கரகம் அடைகிறார். இந்த இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து புதன் பகவான் வக்கரகம் அடைய இருக்கிறதுனால நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பல சோதனைகளையும் பல இன்னல்களையும் சந்திச்சுக்கிட்டு இருந்தவங்களுடைய வாழ்க்கை இனி சாதனையாக மாறக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நிறைய நன்மைகளை வாரி வழங்கிருக்கு. இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் இந்த டைமு செய்து முடிக்கிறதுனால பல சாதனைகள் நீங்கள் படைக்க போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பணம் வரத்தும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்க போகுது.
இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழிலையும் சரி குடும்பத்துலேயும் சரி ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்க. அந்த முடிவு உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது. பல பிரச்சனைக்கு ரொம்ப எளிமையான சொல்யூஷன் சொல்லுவீங்க. அது மற்றவங்களால் பாராட்டுற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு தீர்வாகவும் இருக்கும். அரசாங்கம் தொடர்பான விவகாரங்கள்லாம் நல்ல ஒரு சாதகமான போக்கு இந்த டைமு கிடைக்கும். கடினமான வேலையை கூட ரொம்ப எளிமையாக செய்து முடிக்கிறதுனால மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். தொழிலையும் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு மரி மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. கடினமாக முயற்சி செய்த ஒரு வேலையை மற்றவங்களாம் முடியவே முடியாது அப்படின்னு சொன்ன ஒரு வேலையை ரொம்ப எளிமையாக செய்து முடிப்பீங்க. அது குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையாக இருக்கட்டும், தொழிலில் இருக்கிற பிரச்சனையாக இருக்கும், அந்த பிரச்சனை எல்லாமே ரொம்ப எளிமையான முறையில் சரி செஞ்சிருவீங்க. பணத்தட்டுப்பாடு ஓரளவுக்கு படிப்படியாக குறைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி நீண்ட நாளாக கடன் வசூலிக்க முடியாமல் இருந்த ஒரு கடனை கூட இந்த டைமு ரொம்ப எளிமையான முறையில் வசூல் செஞ்சிடுவீங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள்லாம் உங்களுக்கு லாபகரமாக தான் அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட சக ஊழியர்களால் ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த டைமு நீங்கள் அவங்கக்கிட்ட கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் கொஞ்சம் இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துனீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் அமையும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. குடும்பத்துலேயும் ஒரு இதமான சூழ்நிலை இந்த டைம் இருக்கும். வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த டைமு உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அடுத்தவங்களுக்கு ஏதாவது உபதேசம் பண்ண போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. இந்த டைமு உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரி அடுத்தவங்க பேசுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த டைம் தலையிடாதீங்க. அப்படி தலையிட்டிங்கன்னா அவங்களுக்கு நன்மை செய்கிறதா போய் தலையிட்டு நீங்கள் பிரச்சனையை வாங்கி கொள்கிறதா ஆகி போயிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய குழந்தைங்கிட்ட பேசும்போது ரொம்ப இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. ரொம்ப கனிவாக பேசுங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த ஒரு காரியத்தை இந்த டைமு நீங்கள் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். மற்றவங்க மத்தியில் உங்களுடைய குடும்ப உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சேர்ந்த நண்பர்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே இந்த வாரத்தில் கூடி வரும் அப்படின்னே சொல்லலாம். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தர நாட்களாக தான் அமையும். அதே மாதிரி இந்த வாரத்தில் ஏதாவது உங்களுடைய மனம் மகிழ்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இந்த வாரத்தில் நடக்கும். அது நடந்தது அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் இந்த டைமு காண இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு வாரம். அதே மாதிரி இந்த டைமு அடுத்தவங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
அதே மாதிரி தொழிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி முடிந்த அளவுக்கு உங்களுடைய விஷயங்களை நீங்களே கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்தவங்களை நம்பி இதை நீங்கள் செய்யுங்க, இதை முடிச்சிருங்க அப்படின்னீங்கன்னா சின்ன சின்ன தடைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசியல் துறையை சார்ந்தவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே வேகம் காட்டினாலும் கூட அதே நேரத்தில் உங்களுக்கு நன்மை தான் கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் வேகமாக இருக்கிறதோட கொஞ்சம் விவேகமாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இன்னும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு அனுகூலமாக அமைய கொஞ்சம் விவேகமாக நீங்கள் செயல்படுங்க. கா நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையுமே மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. உங்களுடைய முன்னோர்கிட்டயோ அல்லது உங்களுடைய நண்பர்கிட்டயோ அல்லது உங்களுடைய துணைக்கிட்டேயோ கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறதுனால இந்த இழுபறியாக இருக்கிற விஷயமெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் இருந்த அந்த தடைகள்லாம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆசிரியர்கிட்ட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மற்ற மாணவங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. அவங்கக்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் மற்ற மாணவங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இந்த டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்கோபம் அதிகமாக இருக்கும். நீங்கள் எதர்ச்சியாக பேச போய் அது கோபமாக மற்றவங்க எடுத்துக்குவாங்க. அதனால் கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வழக்கத்தை விட செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தொழிலையும் வியாபாரத்துலேயும் இதிலெல்லாம் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. பேச்சுவார்த்தையின் போது ரொம்ப நிதானமாக இருங்க. அது நண்பராக இருக்கட்டும், நீங்கள் வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், பேசும்போது கொஞ்சம் நிதானமாக இருங்க. இந்த டைமும் உங்களை கோபத்தை தூண்டுற மாதிரியே மற்றவங்க பேசுவாங்க. அதனால் ரொம்ப நிதானமாக செயல்படுங்க. வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமையும். எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு ஓரளவுக்கு தாராளமாக இருக்குது. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நிதானமாக இருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமையும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. அதற்காக கொஞ்சம் கூடுதலாக அலைய வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றவங்க யாராவது தவறு செஞ்சுருப்பாங்க, அதை போய் நீங்கள் திருத்துறேன்னு போய் நீங்கள் ப்ர பழி சொல்லுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட வாக்குவாதம் ஈடுபடுறாங்க அல்லது பிரச்சனையை பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க, கோபத்தை தூண்டுற மாதிரி பேசுகிறாங்கன்னா கொஞ்சம் நிதானமாக அனுசரித்து செல்லுங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு லா லாபகரமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் அமையும். அக்கம் பக்கத்தங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து செல்றதன் மூலிமா உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு. இந்த டைமு வீண் வாக்குவாதம்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. முன்பின் தெரியாமல் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க.
அதே மாதிரி செலவுகள் இந்த வாரத்தில் கொஞ்சம் கூடுதலாக வரும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே நல்ல ஒரு லாபகரமாகவும் மகிழ்ச்சிகரமாக தான் இருக்க போகுது. வீண் அலைச்சல் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். உங்களுடைய வாழ்க்கை தரமும் உயரும். நம்பிக்கையோடு தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கூட ஓரளவுக்கு படிப்படியாக அடைக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் உங்களுக்கு அமையும். அந்த முருகப்பெருமான அருளால் இது எல்லாமே உங்களுக்கு நன்மையாக முடிய இருக்குது. முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.